இப்ப இவர் ஆட்சி என்ன பண்ணிட்டாரு இனிமே அவர் ஆட்சி ஆண்டு என்ன பண்ண போறாரு அது அண்ணாமலை வந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அண்ணாமலை தான் இன்னைக்கு தேவை தமிழ்நாடு அரசியலுக்கு அண்ணாமலை தான் தேவை வேறு யாரும் இங்கே யார் வந்தாலும் வேலை ஆகாது அண்ணாமலைன்னு பேரை கேட்டாலே அங்கங்கே வேலை நடக்குது சூப்பராக நடக்குது வேலை பஸ்ஸு வந்து பொம்பளை மட்டும் தான் இலவசம் ஆம்பளை வந்து ஓட்டு போடலையே ஆம்பளை ஓட்டு போடலையே வணங்க அந்த ஆட்சியை வணங்க வணங்கணும் அந்த ஆட்சியை வணங்க இந்த ஆட்சி ந மாற்றினா தான் நல்லாயிருக்கும் இப்போ வர வேலை வரைக்கும் சேர்த்தா அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அஞ்சு வருஷத்துக்குள்ள மக்களுக்கு ஒன்றுமே பண்ணல சுற்றி சுற்றி ஊழல் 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 தான் வந்துனதை தவிர மக்களுக்காக ஒன்றுமே பண்ணல அதனால் இந்த ஆட்சி மாறி இப்போ அன்னமலன்னா இருக்கார் பார்த்தீங்களா நல்ல ஒரு தலைவர் சிறந்த தலைவர் அவர் என்னை பொறுத்த வரைக்கும் திரும்பி வந்து கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற வர வாய்ப்பு இல்லை பிஜேபி கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது தலைவர் வரணும்னாக்கா அண்ணாமலை தான் வரணும் ஏன்னா ஐஏஎஸ்ஸு ஆஃபீஸர் அவர் பதவியை விட்டுட்டு வந்திருக்காரு சட்ட வங்கியே செத்து போயிடுச்சுங்க சட்டம் வங்கி என்ன சட்டம் வாங்கி கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னா சொல்லு பப்ளிக்லேயே கெஞ்சி அடிக்கிறாங்க இது எல்லாருக்குமே தெரியும் அரசாங்கத்துக்கு தெரியும் போலீஸ்க்கு தெரியும் என்ன சட்டப்படி நியாயம் எடுக்கிறாங்கன்னு சொல்லுங்கள் என்ன பண்ணிகிட்ருக்காங்க

பூர்வமான இருக்கிற தாத்தா வழியோ இல்ல அப்பா வழியில வந்து அரசியல்வாதிகள் இருக்கலாம் ஒரு படித்த ஒரு அனைத்து ஒரு தரம் வாய்ந்த ஒரு தலைவர் யாருன்னு கேட்டா அண்ணாமலை அவர்கள் தான் இந்த ஆட்சி பொங்கல் மட்டும் தான் இலவசம் ஆம்பளை வந்து ஓட்டுப்படல ஆம்பளம் ஓட்டுப்படல பொங்கல் மட்டும் தான் ஓட்டு போட்டாங்களா போடல பொங்கலி என்ன காசை என்ன பொங்குலிங்க காசை வணங்க அந்த ஆட்சி வணங்க வணங்க அந்த ஆட்சியை வணங்க விடுங்க மாற்றம் வரணும் நல்லா இருக்கும் மாற்றம் தான் நல்லா இருக்கும் ஏன்னா இந்த அஞ்சு வருஷத்துல நிறைய மக்கள் ரொம்ப வேதனைப்பட்டு இருக்காங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும் மாற்றம் தான் நல்லா இருக்கும் ஏன்னா எல்லா கஷ்டமாக அனுபவிக்கிறாங்க ஏன்னா இந்த பொங்கலுக்கெல்லாம் கூட ஒன்றையும் கொடுக்கல திமுக ஆட்சியில் மக்கள் ரொம்ப கொந்தளிச்சிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் தெரியும் எப்படின்ட்டு ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக நல்லா வரும்னு மக்கள் எதிர்பார்த்துட்ருக்காங்க அது கண்டிப்பாக அமையும் இந்த ஆட்சி நான் மாற்றினா தான் நல்லா இருக்கும் இப்போ இந்த அஞ்சு வருஷத்துக்கு இப்போ வர வேலேஷன் வரைக்கும் சேர்த்தா அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அஞ்சு வருஷத்துல மக்களுக்கு ஒன்றுமே பண்ணல சுற்றி சுற்றி ஊழல் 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 தான் வந்துனது தவிர மக்களுக்காக ஒன்றுமே பண்ணல அதனால் இந்த ஆட்சி மாறி இப்போ அண்ணமலைன்னா இருக்கார் பார்த்தீங்களா நல்ல ஒரு தலைவர் சிறந்த தலைவர் அவர் ஏன்னா எந்த கருத்தும் ஓப்பனாக பேச வேண்டிய தலைவர் யார் பார்த்தாலும் அண்ணன் சொல்லி கீழே இறங்கி பேசுகிற தலைவர் ஒரு உன் தலைவர் அவர் ஏன்னா திருப்பி அவருக்கு வந்து ஒரு வாட்டி அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு விரும்புகிறோம் மக்கள் வந்து இப்போ இந்த அஞ்சு வருஷம் ஆட்சி நாலு வருஷம் ஆண்டிருக்காங்க திராவிட முன்னேற்ற இருக்கோம் மக்கள் ஒன்றும் பெருசாக வந்து திருப்தியெல்லாம் இல்லை அதாவது கல்விக்கடன் ரத்துன்னு சொன்னாங்க அதுவும் பண்ணலை நீட் நாங்கள் அதுவும் பண்ணலை இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து பொருளாதாரம் இங்கே ஏறிட்டு தான் இருக்குது இவங்க எதாக இருந்தாலும் மத்திய அரசு மேலே பதிவைக்கிறாங்க மாநில அரசு பண்ண வேண்டிய எந்த ஒரு விஷயம் இவங்க பண்ணலை மக்களுக்கு இருக்கி இப்போ இந்த போதை கலாச்சாரம் அதிகமாகிடுச்சு அதே மாதிரி எங்கே பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இது எல்லா நியூஸ்லேயும் டெய்லி வந்துகிட்டே தான் இருக்குது அதே மாதிரி மதுக்கடிகள் இருக்க அதாவது போலீஸ் பாதுகாப்பு வந்து ஒரு கல்லூரிக்கோ மற்ற மனிதர்களுக்கோ சாமானிய மக்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது என்னை பொறுத்த வரைக்கும் திரும்பி வந்து கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற வர வாய்ப்பு இல்லை பிஜேபி கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது வைக்கிற கூட்டணியை இருக்கு அவங்க யார் யாருக்கும் அது வந்து எப்படின்னா நியூஸ் சேனல்ஸும் ரெண்டாவது சில இடத்துல மட்டும் அந்த மாதிரி காமிக்கிறாங்க பொதுவாக நீங்கள் வந்து டெப்டாப்பே அந்த அந்தளவுக்கு மக்கள் ஒன்றும் மகிழ்ச்சியெல்லாம் இல்லை ஒரு பஸ்ஸு விட்டாலோ ஆயிரம் ரூபா பணம் கொடுத்தாலோ போதாது மக்களுக்கு வந்து விலைவாசியை கட்டுப்படுத்தணும் இளைஞர்களுக்கு வேலை ரெடி பண்ணணும் கல்வி கடன் ரத்து வரணும்னாக்கா அண்ணாமலை தான் வரணும் ஏன்னா ஐஏஎஸ் ஆபீசர் அவர் பதவியை விட்டுட்டு வந்திருக்காரு இருந்தாலும் அவருக்கு பேசுகிற டேலண்ட் அதிகம் அதே மாதிரி எல்லாம் ப்ரெஸ் மீட்டை கொடுக்கறதுலயும் இந்த மாதிரி எந்த கட்சிக்காரங்களும் ப்ரெஸ் மீட்டை கொடுக்குற வர மாட்றாங்களே ஏன் வர மாட்றாங்கன்னா ப்ரெஸ் மீட்டுக்குறாங்க அவங்கவுங்க வந்து ஒவ்வொரு வார்த்தைகளை கேட்பாங்க அந்த கேட்டு அவங்க வாயில் என்ன வார்த்தை வருதுன்னு பிடுங்குவாங்க அதனால் யாரும் வந்து அந்த ப்ரெஸ் மீட்டு கொடுக்கறது கிடையாது அண்ணாமலை தைரியமாக இறங்கி பேசுகிறாருன்னா அந்த அளவுக்கு ஒரு மூளை அந்த அளவுக்கு அந்த பேச்சு அந்த திறமை இருக்குது யாருக்கும் அந்த திறமை வராது நல்லபடியாக ஒரு தலைவர் வரணும் அது அண்ணாமலை தான் வரும் அதாவது பெற்றவங்களை தவிர மற்றவங்களை அப்பான்னு கூப்பிட்றது அநாகரிகம் இது இருந்தாலும் அவர் அப்பா இது ஜெயலலிதா புரியலாம் அம்மான்னு கூப்பிட்டாங்க அந்த இது வந்து இவர் அப்படியே வந்து பிடிக்கலான் இருக்காரு ஆனால் அதை பிடிக்க முடியாது அப்பான்றவங்க என்ன நம்ம பிள்ளைங்களுக்கு என்னென்ன தேவைகள் என்னென்ன செய்முறைகள்லாம் நம்ம பிள்ளைக்கு எப்படி படிப்பு சொல்லி தரணும் அந்த மாதிரி படிக்கிறவங்க தான் அப்பா அம்மா இப்போ இவர் ஸ்கூல்லையே வந்து இவங்க பசங்க ஸ்கூல்லையே வந்து ஹிந்தி வந்து இந்தியிலேருந்து எல்லாமே வந்து அவங்க பணமாக்குறாங்க இது வந்து ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது கவர்மெண்ட்ல அதாவது மக்களுக்காக மக்களுக்காக எல்லாம் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க இப்போ மக்களுக்காக நீங்க என்ன பண்ணீங்க மக்களுக்காக கொடுக்கணும்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாமே வந்து படிக்கணும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம் அதாவது இங்கிலீஷ்ல இருந்து தமிழ்லேருந்து மலையாளத்துல இருந்து எல்லாம் எல்லா பாஷையும் வந்து கற்றுக் கொடுக்கணும் இப்போ இவர் ஆட்சி ஆண்டு என்ன பண்ணிட்டாரு

இதே ஆட்சியை நினைச்சு பார்த்தாலே பயமா இருக்குங்க எப்படிங்க இதே ஆட்சி எப்படி வந்தா நல்லா இருப்பாங்க நல்லா இருக்க மாட்டாங்க மக்களே நல்லா இருக்க மாட்டாங்க மக்கள் இதுக்கப்புறம் ஓட்டு போட்டாதான் இவங்க வருவாங்க போட மாட்டாங்க இவரு அண்ணாமலை வந்தா தான் கரெக்டா இருக்கும் அண்ணாமலை தான் இன்னைக்கு தேவை தமிழ்நாடு அரசியலுக்கு அண்ணாமலை தான் தேவை வேற யாரு வந்தாலும் வேலை ஆகும் அண்ணாமலைன்னு பேரை கேட்டாலே அங்கங்க வேலை நடக்குது சூப்பரா நடக்குது அண்ணாமலையோட செயல்பாடு வந்து யாருமே குறை சொல்ல முடியாது அண்ணாமலையோட இன்னைக்கு வந்து அண்ணாமலையோட செயல்பாடு மாதிரிதான் தேவை புதுசாக வந்து விஜய் கூட வந்து பாத்தீங்கன்னா கட்சி ஆக ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இது வரைக்கும் அவர் ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் கூட பண்ண முடியல அந்த மாதிரி இடத்துல வந்து ரொம்ப எதிர்த்து ஊழலை கொண்டு வரதுல நம்ம எல்லாத்தையும் கொண்டு வந்து வரதெல்லாம் அண்ணாமலை யாராலையும் பண்ண முடியாது அதெல்லாம் போடுறாங்க யாருக்கு போடுறாங்க எனக்கு பொண்ணே கிடையாது எனக்கு எப்படி ஏன்னா பொண்ணு தான் போடுற நீ இல்லாதவங்களுக்குதான் போடுறியலை குடும்ப தலைவிக்கு வரவே இல்ல கேட்டா சொந்த வீடு வச்சிருக்கா அது வச்சிருக்கா இது வச்சிருக்கு காரணம் காமிச்சிட்டீங்க வரலையே வந்தா தானே நான் இது பண்ண முடியும் அப்ப என் பொண்ணாட்டி வரல ஏன் குடும்பத்துக்கு வரல எதுவுமே அப்ப நீ தான் ஆட்சி செய்யற அதெல்லாம் கிடையாதுங்க சட்டம் ஒழுங்கே செத்து போச்சுங்க சட்டம் ஒழுங்கு என்ன சட்டம் ஒழுங்கு கரெக்டா பண்ணிருக்காங்க என்ன சொல்லு கரெக்டா சொல்லுங்க என்ன பண்ணிருக்காங்க எங்க பப்ளிக்லையே கெஞ்சி அடிக்கிறாங்க இது எல்லாருக்குமே தெரியும் அரசாங்கத்துக்கே தெரியும் போலீஸ்க்கும் தெரியும் என்ன சட்டப்படி நியாயம் எடுக்கிறாங்க சொல்லுங்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க சட்டம் வங்கி செத்து போயிடுச்சு ஒன்றையும் சட்டம் சட்டவங்கெலாம் கரெக்டாலாம் கிடையாது இதெல்லாம் வந்து பொம்பளைங்க நடமாடமுடில்ல பப்ளிக்கில் ஒரு பெண்கள் நடமாட முடில எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க பயந்து பயந்து நடக்கிறாங்க இன்னைக்கு போ நண்டு போனால் எதனா ஆகுமோ எந்த நடமா கையை பிடிப்பான் எந்த நாட்றையாக காலை பிடிப்பான் அதனால் சட்டம் செத்து போயிடுச்சு சட்டவங்கெல்லாம் கிடையாது யார்கிட்ட அதாவது அது கண்ட்ரோல் வந்து அவங்ககிட்ட தான் இருக்கு இல்லையா அவங்க கரெக்டாக பார்க்கணும் அவங்க சரியா பார்க்கல அதனால மக்கள் ரொம்ப கொந்தளிச்சிட்டு இருக்காங்க வர எலெக்ஷனில் தான் தெரியும் என்னன்ட்டு அதே மாதிரி நீட்டு ரத்து பண்ணுறேன் நாங்கள் அதுவும் பண்ணவே இல்லை அப்போ எல்லாமே வந்து வெறியா வரமோ சொன்னதுதான் அதே மாதிரி தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான் கொடுத்தாங்க பதினெட்டு மாசம் கழிச்சு தான் கொடுத்தாங்க இப்போ இவங்க வந்து நாலு வருஷம் ஆகுது இது வரைக்கும் பெருசாக ஒரு சாதனை எதுவும் பண்ணலை ஒரு ஐம்பது வயசில் ஒரு நடிகர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கட்சி ஆரம்பித்து நான் உடனே வந்து தலைவரான அடுத்த அடுத்த ரெண்டாயிரத்தி இருபதில் உடனே சிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்றாங்க இவள்னால எங்கே போனார் அவர் இப்போ கடந்த நீங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து கொரோனாவில் பா தமிழக மக்கள் பாதிக்கப்படுதாலும் சரி ஒரு வெள்ளை பாதிப்பு வந்தாலும் சரி அவர் இறங்கி வந்தாலும் வேலை செய்யலை அவர் மட்டும் சாயம் பூசிட்டு நடிக்கிட்டு நடிச்சுட்டு தான் இருந்தார் இனிமையாலுமே அவர் நடிகர் இப்பயும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார் ஆனால் இவர் அப்படி கிடையாது ஒரு க ஒரு பதவியை உதறி தள்ளிவிட்டு பொதுமக்கள் சேவையில் வந்து ஈடுபட்டு இன்றைக்கு உலகம் போடுற உற்ற உத்தம தலைவரில் ஒருவராக திகழறார் ஸோ இப்போ நம்மளோட தமிழக பொதுமக்களாக இருந்தாலும் சரி அனைத்து மக்களாலும் போற்றப்படுகிற ஒரே தலைவர் படித்த இளைஞர் இவர் தான் திரும்பவும் வந்து நான் வரணும் நம்ம பாஜகவுக்கு தலைமையாகவும் அவர் தான் வரணும் ஒரு சிஎம்மாக வர அத்தனை குவாலிட்டியுமே வந்து இவருக்கு தான் இருக்குது ஆட்சி இதுக்கு மேலே வர வர்றதுக்கு சான்ஸே கிடையாது நான் சொல்கிறேன் மக்களே வந்து வேஸ்ட்டு மக்களுக்கு அவங்க பண்றது எல்லா இலவச திட்டம் இந்த வந்து வேஸ்ட் பஸ்ஸுக்கு இலவசமா கொடுக்குறாங்க பஸ்ல எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க லேடிஸ் முதல்ல தான் ஆம்பளை சீட்ல தான் உட்காந்து வராங்க நம்ம ஆம்பளைங்களுக்கு ஒரு மரியாதை இல்லாம போயிடுச்சு இப்போ எங்களுடைய ஓட்டு அவரு என்ன மயிர பண்றாரு ஒண்ணுமே பண்ணலையே அவர் என்ன பண்றாரு பொம்மை பொம்மை ஆச்சுதான் நச்சுனுக்கிறாரு அவர் ஒரு வாரமா தண்ணி வரல தண்ணி விட்டாங்க நான் கரெக்டா பத்து மணிக்கு வர்றாங்க இது மாதிரி இருக்கு எப்படி சொல்லுங்க பாக்க இப்படி தான் இருக்கு கொஞ்சம் கூட தண்ணி கிடையாது வயசான காலத்துல இந்த பெட்ரோ வாட்டர்ல தண்ணி வந்து இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா சொல்றேன் எவ்வளவுதான் வாங்கி குடிக்க முடியும் எங்களுக்கு ஆம்பளை கிடையாது பிள்ளை கிடையாது சொந்த வீடு கிடையாது வாடகை வீட்டில் இருக்கும் அவங்க என்ன பண்ணுறது நாங்கள் தண்ணி இல்லாத தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சால் போதும் வேற எதுவும் சொல்லலை திராவிட முன்னேற்ற எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும் ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் ஸ்டேட் ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண யாரும் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசில் பதிக்கிற மாதிரி சொல்கிறாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க